வணக்கம், நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. நீங்கள் ஒரு பெஸ்ட்டான வண்டி இன்ஜின் வாரண்டியோட எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுத்து எந்த ஒரு செலவும் இல்லாமல் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. ஏன்னா நம்ம மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம மாறன் கார்ஸில் இன்ஜின் வாரண்டியோட பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எங்கே வேணால் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கலாம், ஆனால் நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் இன்ஜின் வாரண்டியோட வண்டி எடுக்க முடியும், செகண்ட் ஹேண்ட் வண்டி. அதனால் நீங்கள் ஒரு இன்ஜின் வாரண்டி எடுக்கிற வண்டிக்கு வாரண்டி வேணும், ஃப்யூச்சரில் எடுத்த வண்டியில் இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம மாறன் கார்ஸ் நீங்கள் வாங்க, வண்டி பாருங்கள். நீங்கள் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே இன்ஜின் வாரண்டி இருக்குது. அதனால் ஒரு நல்ல வண்டி, லோடு வண்டி வாரண்டியோடு எடுக்கணும், பெஸ்ட்டான ரேட்டில் எடுக்கணும், குறைந்த விலையில் தரத்தோடு எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க, வண்டி பாருங்கள். வண்டிக்கு நான் கேரண்டியோடு கொடுக்குறேன், வந்து பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்ன வண்டி இருக்குது எல்லாமே பார்க்கலாம். நம்ம சர்வீஸ் அண்டு வாரண்டியோடு கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக வாரத்துக்கு 2 வீடியோ நம்ம மாறன் கார்ஸ்லேருந்து கண்டிப்பாக வந்துடும். ரெகுலராக நம்மளோட வீடியோஸ் பாருங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம். இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்காத தெளிவான வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2023 மாடல், கோல்டு ப்ளஸ்ஸு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். 4 டயருமே இன்னும் ஷோரூம் டயரில் தான் இருக்குது. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா விட மாட்டேங்க, இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்காத வண்டி. கம்பெனி டயரு, கம்பெனி கட்டில் இருக்க வண்டி. பாடி வந்து திருவண்ணாமலை பாடி, நல்லா மரபாடி குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. வந்து பாருங்கள், வண்டி வந்து பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க, அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம இந்த வண்டி கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,30,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ணி கொடுத்துடலாம். கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபா வரைக்கும் தான் நீங்கள் இனிஷியல் அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் வாரண்டியோட எடுத்துகிட்டு போகலாம். வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் 2017 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே தேவை கிடையாது. 4 டயர் புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா அப்படியே நீங்கள் லைனுக்கு போயிடலாம். BS4ல் ஏஸ் எக்ஸல் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஏஸ் எக்ஸல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஸ் 8 அடி வந்துடும். நார்மல் கோல்டு ஹெச்டியோட இது ஒரு அடி எக்ஸ்ட்ரான்றதுனால உங்களுக்கு ஸ்பேஸும் அதிகமாக கிடைக்கும். ப்ளஸ் அதே மாதிரி இது வந்து சென்சார் வண்டி கிடையாது, நார்மல் வண்டி. எந்த ஒரு சென்சாருமே இதில் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு மெக்கானிக் கிட்ட வேணாலும் எது வேணால் கொடுத்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சேம் ஹெச்டிக்கும் இதுக்கும் ஒரே இன்ஜின் தான் வரும். நீங்கள் அதோட ஸ்பேர்ஸ் எல்லாமே இதுக்கும் அப்படியே அப்படியே செட் ஆகும். நார்மல் இன்ஜின் இது. டாடா ஹெச்டிக்கு என்ன இன்ஜினோ சேம் அதே இன்ஜின் தான் இதுக்கும் வரும். சேஸ் மட்டும் ஒரு அடி எக்ஸ்ட்ரா வரும். அதான் டிஃப்ரெண்ட்டே தவிர வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா, நீங்கள் சென்னைக்குள்ளே எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் நீங்கள் சென்னையை தாண்டி அவுட்டரில் இருந்தீங்கன்னா, கிராமம் சைடெலாம் இருந்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபானாச்சும் கட்டுற மாதிரி வரும் இந்த வண்டிக்கு. வந்து பாருங்கள் வாங்க. BS4ல் ஒரு அருமையான வண்டி, 2019 மாடல் ஏஸ் எக்ஸல் இது. 2019 மாடல் வண்டியெல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. அதுவும் ஏஸ் எக்ஸல் வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி பாடி வரும். இதுக்கு நார்மல் இன்ஜின், உங்களுக்கு வந்து சென்சார் வராது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் பொறுத்த வரைக்கும் நல்லா க்ளீனாக இருக்குது. வண்டி வந்து 2019 மாடல், சிங்கிள் ஓனர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 டயருமே ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4,40,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட வந்துடும். வந்து பாருங்கள். பெஸ்ட்டான ப்ரைஸில் வாரண்டியோட வித் சர்வீஸோட ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு வண்டியில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா, இன்ஜினில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அப்படியே வாங்க. உங்களுக்கு பக்காவாக எல்லா விதமான செலவும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். இது மாதிரி ஆப்ஷன்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக கொடுக்குறோன்னா, டாடா ஏஸ் எடுக்கிறவங்க எல்லாமே ஒரு ஏழை மக்களாக தான் இருப்பாங்க. அவங்க வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதோட அவங்களோட வாழ்க்கையே வந்து முடங்கி போன மாதிரி ஆகிடும். அதனால தான் நம்ம சைட்லேருந்து நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிறவங்க யாரும் கெட்டு போகக்கூடாது, வண்டினால வந்து பிஸ்னஸ் அவங்களோட பிஸ்னஸ் பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம வாரண்டியோடு கொடுக்குறோம். இந்த 3 மாதம் வாரண்டியில் எப்படினாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு வாரம் ஓட்டினாலே உங்களுக்கு இன்ஜினில் ப்ராப்ளம் தான் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அப்படி இன்ஜினில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நானே என்னோட செலவில் பண்ணி கொடுத்துருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் ஒரு சமூக சேவையாக, சோஷியல் சர்வீஸாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வந்து பாருங்கள், வாங்க. பெஸ்ட்டான ப்ரைஸில் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் மட்டும் தான் நீங்கள் வண்டி எடுக்க முடியும். வாங்க. BS4ல் ஒரு அருமையான கூண்டு வண்டி நம்ம Vannam Media நேயர்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் 2019 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஸ் எக்ஸலில் கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நீங்கள் செகண்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி கூண்டு ரொம்ப ரேரு, கிடைக்கவே கிடைக்காது. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து கூண்டு ரேட்டுக்கு டாடா ஏஸ் கூண்டு விற்பாங்க, 8 அடி கூண்டுலாம். அதனால் இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. Single owner condition, owner cum driver ஓடிட்டு இருந்த வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். 2019 மாடல், சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் டைப் கூண்டு, நல்லா பிளாட்ஃபார்ம்லேருந்து குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க, நல்லா வெயிட்டாக கட்டியிருக்காங்க, தெளிவாக இருக்கும்.
அதே மாதிரி டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பொலேரோவில் ஒரு சிட்டி பிக்கப்பு லேட்டஸ்ட் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2022 மாடல். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பெனி டயரு, கம்பெனி பாடியோடு இருந்தது. பாடி வந்து நம்ம போட்டிருக்கோம். வண்டிக்கு பக்காவாக ஒரு பாடி வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நாலு டயருமே இன்னும் கம்பெனி டயரில் தான் இருக்குது. ஓனர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு எஃப்சி இப்போ தான் நம்ம வண்டிக்கு பண்ண போகிறோம். வண்டி எடுத்து இன்னும் எஃப்சியே பண்ணலை. ஃபஸ்ட் எஃப்சி இப்போ தான் பண்ண போகிறோம். 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து, 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து, இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7,50,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுத்து உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஃபைனான்ஸில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் லோனே வந்து ஒரு 7 லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடச்சிரும். பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள். ஒரு நல்ல அருமையான வண்டி, பொலேரோ சிட்டி பிக்கப் வண்டி. 8 அடி தொட்டி வரும் இதுக்கு. 8 அடி தொட்டி வரும். வண்டி எல்லாமே நல்லா கண்டிஷனில் இருக்குது, பக்காவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி கிலோமீட்டர் ரொம்ப லோவாக ஓடின வண்டி. இன்னும் கம்பெனி டயரில் தான் இருக்குது வண்டி. அந்த அளவுக்கு பார்த்துக்குங்க. கம்பெனி கட்டு கம்பெனி டயரில் இருக்கும்போது வண்டி எந்த அளவுக்கு வண்டி ஓடி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30யில் ஒரு 2022 மாடல் இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். Engine oil, gear box oil எல்லாமே பக்காவாக சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கு. நாலு டயருமே எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் 6.50 கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 5.80 வரைக்கும் லோனே கிடைக்கும். சிபில் நல்லா இருந்தால் 6 லட்ச ரூபா வரைக்கும் கூட லோனே வாங்கி கொடுத்துடலாம். ஒரு சின்ன நெகோசியேஷனோட ஒரு 6 மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. பக்காவாக எல்லா சர்வீஸுமே நம்மளே பண்ணி வச்சிருக்கிறதுனால நீங்கள் அப்படியே எடுத்து லோடு ஓட்டலாம். இது மாதிரி நீங்கள் வந்து எடுக்கிற வண்டிக்கு வந்து எந்த ஒரு செலவும் இருக்கக்கூடாது, வண்டி வந்து பக்காவாக சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கணும், வித் வாரண்டியோட வேணும்னா நம்ம மாறன் கார்ஸுக்கு வாங்க. ஏன்னா நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான், தமிழ்நாட்டிலே நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் ஃபுல் சர்வீஸு வித் வாரண்டியோட சேல் பண்ணிகிட்டு இருக்கோம் செகண்ட் ஹேண்ட் வண்டி. வந்து பாருங்கள் வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2017 மாடல் மெகா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி தொட்டியில் இருக்குது. நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. எம்ஆர்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. கட்டெல்லாம் நல்லா பக்காவாக தட்டி வச்சிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நீங்கள் ஓட்டலாம். இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2.50 தான் நம்ம கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா 2.50ஐயும் தாண்டி உங்களுக்கு ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். 2017 மாடலு, எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வரும் உங்களுக்கு. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்கும். வெறும் 2.50 தான் கேட்குறோம். நீங்கள் ஒரு காய்கறி வியாபாரத்துக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்னன்னா, அரைத்தொட்டி இருக்கிறதுனால காய்கறி வியாபாரமோ இல்லை பழ வியாபாரமோ எதுனாலும் உங்களுக்கு அழகாக ஒரு தெருவில் ஒரு மார்க்கெட் ஏரியாவில் அழகாக ஒரு 10 ட்ரே காய்கறியோ இல்லை 10 ட்ரே பழமோ போட்டு அழகாக வண்டி ஒரு இடத்துல நிப்பாட்டு பக்காவாக வியாபாரம் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காய்கறி வியாபாரத்துக்கு எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வண்டிக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் வரும். காரணம் என்னென்னா 2.50 நம்ம கேட்குறோம். உங்களுக்கு வந்து நீங்கள் சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு லோனே வந்து பார்த்தீங்கன்னா 2.50 பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டில் ஒரு அருமையான வண்டி, 5 கீர் வண்டி இது. நீங்கள் வந்து லோடு ஏற்றுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். காரணம் என்னென்னா நீங்கள் இது 5 கீர் வண்டின்றதுனால ஆர்டிஓ பாசிங்கும் அதிகம். அதே மாதிரி வண்டியோட பிக்கப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டிக்கு ஈக்குவலான ஒரு பிக்கப் பவர் இதில் இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2023 மாடல், 24 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2026 பிப்ரவரி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். 4 டயருமே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. பாடியும் வந்து புது பாடி. வந்து பாருங்கள். 6 மந்த் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,30,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் 5 லட்ச ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். வந்து பாருங்கள் வாங்க.